நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்த அன்பு உறவுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நன்றி அறிவிப்பு கூட்டம் இப்போது தொடங்க இருக்கிறது. அது முன்கூட்டி நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடி இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர், மக்கள் எம்பி என்று எல்லோரும் அழைக்கப்படுகிற அன்பு நண்பன், மாநில நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவருமான மதிவாணன் அவர்கள் தலைமையில் கொடியேற்றப்படுகிறது. எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி உறுதிமொழி ஏற்று தொடங்குவது வழக்கம். அதன்படி தமிழ் மீட்சி பாசறையின் அன்பு தம்பி முருகன் அவர்கள் உறுதிமொழி ஏற்று இந்த நிகழ்ச்சியை தொடங்குவார்.
தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம்.
பறக்குது புலிக்கொடி, நாற்றிசை உலகும் போற்றி மெய் சிலிர்க்க அழைக்குது தமிழ்குடி. வானதுயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குடி. தேனும் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடற்படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடற்படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம், அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் வரினும் எங்கள் மண் பணியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம், புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர்.